ஸ்ரீ மகா பெரியவா திருவடியில் சரணம். என்னோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் நாம் எதிரிகள் நம்மளை விட்டு விலகிறதுக்கான அதி அற்புதமான ஒரு வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா பைரவ வழிபாடு. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தினங்களில் 27 குறுமிளகு எடுத்துக்கோங்க. அந்த மிளகை ஒரு கருப்பு துணியில் மூட்டையாக கட்டுங்க. நல்லெண்ணெய் விட்டு பைரவர் ஆலயத்துக்கு போய் நீங்கள் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி உங்களை விட்டு விலக வேண்டிய அந்த நபரை பேரை சொல்லி விலகணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக எப்படியாப்பட்ட எதிரிகளும் உங்களை விட்டு விலகிடுவாங்க. நன்றி. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடியில் சரணம்.